ஏம்ல நீ இதில் சோகமாக நின்றுட்டு இருக்க? இப்போ நிற்கல போதுமா? எதுக்குல நீ இப்போ சோகமாக உட்காந்துட்டு இருக்க? இந்த வீட்டில் எனக்கு நிற்கிறதுக்கு உட்காரதுக்குலாம் உரிமையே கிடையாதோ? உரிமை இல்லைன்னு நான் எப்பெல்லாம் உன்ட்ட சொன்னேன். இப்போ எதுக்கு சோகமாக இருக்கேன்னு தானே நான் கேட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். காரணம் நானா? நான் அப்படி என்ன தப்புல பண்ணேன்? நீங்கள் ஒரு தப்பு பண்ணால் நினைவு வரும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணேன்னா உங்களுக்கு எங்கேருந்து நினைவு வரும்? சரி, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு, அதை நான் சரி பண்ணுகேன். அதெல்லாம் உங்களால் சரி பண்ணவே முடியாது. சரி பண்ண முடியாத அளவுக்கு பெரிய தப்பாக பண்ணேனா? அப்படி என்ன தப்புல பண்ணேன்? நீங்கள் பார்த்து பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சல உங்கள் ஆசை மருமவா, அதான் உங்கள் அண்ணன் பொண்ணு, அவ தான் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கா. அவ திட்டுக்காளா? நான் ஒரு காலம் கேட்டதில்ல. உங்களுக்கு அவ திட்டுக்கதை கேட்கணுமா? நான் இப்போ அவளை கூப்பிடுகேன், அவ திட்டுவாள், அப்புறமா நீங்கள் நம்புவீங்களா? வேண்டாம்ல, நீ இப்போ கூப்பிடண்டா. கூப்பிட்டேன்னா அதுக்கும் சேர்த்து திட்ட போறா. அப்புறமா பொறுமையாக அவகிட்ட என் மவனை எதுக்கு திட்டுக்கான்னு கேட்கேன். என்னது அவ என்னைய திட்டுனாளா? அவ என்ன ஒன்றும் திட்டலை. நீ இவ்வளோ நேரம் அப்படி தானே சொன்னா அவ திட்டுக்கான்னு. அவ எப்பவுமே திட்டுக்கான்னு தான் சொன்னேன். ஆனால் என்ன திட்டுக்கதான் நான் சொல்லலை. அப்போ அவ யாரெல்லாம் திட்டுக்கா? அவ எப்போ பார்த்தாலும் உங்களை தான் திட்டிகிட்டு இருக்கா. காது கொடுத்து கேட்க முடியல, ஏன் தான் வீட்டுக்கு வரணும்னு தோணுது. அவ என்ன தானே திட்டுக்கா, அதுக்கு எதுக்கு நீ வெளியே கிளம்புக? வீட்டில் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியது தானே. என் ஃப்ரெண்டு என்னையும் பார்க்க வர சொன்னான், அதான் நான் அவனை பார்க்க போகிறேன். உங்கள் மருமக சமையல் முடிக்க எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ, அப்படி இல்லைன்னா வெளியே வந்து தையத்தக்க தையத்தக்கன்னு குதிப்பா. அதை பற்றி நீங்கள் கவலைப்படண்டாம், நான் பார்த்துக்கிட்டேன். நான் இவ்வளோ சொல்லி அவன் சொல்லாமலே வெளியே போகிறான். அவன் வெளியே போயிட்டு வந்ததும் கண்டிப்பாக அவள் திட்ட தான் போகிறா. ஏத்தே, நீங்கள் இதில் என்ன பண்ணிட்டு இருக்கியே? அது வந்து மருமகளே, நீங்கள் என்னத்தை வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஆமாம், இதில் அவிய இருந்தவள அவியலைங்க வெளியே அவன் ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு போயிருக்கான். என்ன பிள்ளையை வளர்த்து வச்சிருக்கிய? ஒரு பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கக்கூடிய உங்களுக்கு தெரியல. எதுக்கு மருமகளே இப்போ என்னைய திட்டுக்க? அவன் தானே சொல்லாம போனா, என்ன எதுக்கு இப்போ திட்டுக்க? வளர்ப்பு தெரியல, அதை என்ன போய் தான் அவிய சொல்லாம போறாவ. நான் கூட அவன்கிட்ட சொல்லிட்டு போன்னு தான் சொன்னேன். முதல்ல நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தானைக்கு ஒழுங்கா சொல்லிட்டு போவேன். நீங்கள் சொல்லிக் கொடுக்காம வளர்த்தீங்கன்னா இப்படி தான் போவேன். வீட்டில் ஒரு வேலையும் செய்ய தெரியல, பிள்ளையை வளர்க்கையும் தெரியல. என்ன மருமகளை இப்படி சொல்லிவிட்டா? எனக்கு வீட்டு வேலை செய்ய தெரியாதுன்னு. எனக்கு வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்ய தெரியும். நீங்கள் உள்ளே போய் கோதுமை மாவு எடுத்து பிசைஞ்சு பூரி செஞ்சு கொண்டு வாங்க. அப்புறமா நான் ஒத்துக்கிட்டேன் உங்களுக்கு வேலை செய்ய தெரியணும். ஒரு பத்து நிமிஷத்தில் நான் பூரி செஞ்சு கொண்டு வரேன். அப்போ நீ நம்பல எனக்கு வேலை செய்ய தெரியணும். பத்து நிமிஷத்தில் நீங்கள் பிணைஞ்சி பூரி செஞ்சீங்கன்னா பூரி மாதிரி இருக்காது. நீங்கள் ஒரு அரை மணி நேரமாக நல்லா பிசைஞ்சு செய்யுங்க, அப்படின்னா தான் பூரி சாப்பிட்டா வரும். சரி, செஞ்சு கொண்டு வரேன். எப்படியோ பூரி செய்கிற வேலையை மாமியார் தலையில் கட்டியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கிச்சனுக்குள்ளே வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வீட்டில் இருக்க வேலை எப்படி வெளியே போச்சுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த வேலையையும் ஈஸியாக்கிட்டு என் மாமியார் அவிய திரும்பி வர்றதுக்குள்ளே இவைய பூரியை செஞ்சு முடிக்கணும். வாசனை வருது, பூரி செய்ய ஆரம்பிச்சிட்டாவ. வாரவ கண்டுக்காத மாதிரி இருந்துட வேண்டியதான். மருமகளே, பூரியை ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் எப்படியும் பூரியை கல் மாதிரி தான் செஞ்சு வச்சிருப்பிய.
பூரியை பார்த்த பிறகு தான் தெரியும் அது பூரியா அப்பளமானு. நான் பூரியை சாப்பிட்டா தான் செஞ்சுருக்கேன். கூட்டு செஞ்சல? கூட்டம் செஞ்சு வச்சிருக்கேன். எத்தனை பூரி செஞ்சிருக்கிய? பத்து பூரி செஞ்சுருக்கேன். இப்போ எதுக்கு நீங்கள் பத்து பூரி செஞ்சிய? நானும் மூணு தான் தம்பி, உங்கள் பிள்ளையும் மூணு தான் தம்பவ. ஆறு செஞ்ச காணாதவங்க. எனக்கு சாப்பிட்றதுக்கு வேணும்ல, அதான் சந்தால செஞ்சுருக்கேன். என்னது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் பூரியா செஞ்சிய? இந்த வயசுல பூரியை தின்னுட்டு ஆஸ்பத்திரியில் போய் கிடந்தீங்கன்னா உங்களை யார் பார்க்குது? அப்புறமா ஊரில் உள்ளவையெல்லாம் சாந்தா மருமவ சாந்தால ஒழுங்கா பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டான்னு எல்லாரும் பேசுறதுக்கா? நீங்கள் ஒன்றும் பூரியை சாப்பிடண்டா. எனக்கு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நான் தோசை சுட்டு தாரேன். இன்னைக்கு தோசையா? என்னது தோசையாவா? அப்போ பூரியை தின்னுட்டு போய் ஆஸ்பத்திரியில் படுக்குதேல? எதுக்கு மருமகள் இப்படி பேசுக? இப்படி பேசாம வேற எப்படி பேசணுமா? அதில் போய் உட்காருங்க, நான் உங்களுக்கு தோசையை சுட்டு கொண்டு வரேன். அவிய வரதுக்குள்ளே இவங்களுக்கு தோசையை சுட்டு கொடுப்போம். இன்னைக்காவது வாய்க்கு ருசியாக பூரி திங்கலாம்னு நினச்சேன். செஞ்ச உடனே ஒன்று எடுத்து தின்னமில்ல. அதை விட்டு விட்டு வீரவசனம் பேசணும்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம்ல. எனக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும். ஊரில் உள்ள ஒவ்வொருத்தி மருமகளையும் பற்றி நான் குறை சொல்வேன். ஆனால் என் மருமக தப்பு பண்ணால் கூட என்னால் வெளியில் சொல்ல முடியல. என்னம்மா ஒத்தையில் புலம்பிட்டு இருக்கியே? உன் பொண்டாட்டி என்னைய புலம்ப வச்சுட்டா. என்ன உங்களுக்கு அவ சாப்பாடு செஞ்சு தரலையம்மா? அத்தை இதோ தோசை ரெடி. நீங்கள் எப்பங்க வந்தியே? வந்தோடனே சொல்லியிருந்தா உங்களுக்கு சேத்தாப்புல சாப்பாடு கொண்டு தருப்பேல. என்னது இது? எத்தை பிளேட்டை பிடிங்க. நீங்கள் என்ன கேட்டியே? தட்டில் இருக்கிறது என்னது? அதை எங்க கேட்கிய? அதுக்கு பேர் தாங்க தோசை. இதுக்கு பேர் தோசையா? கொஞ்சம் இங்கே பார்த்து சொல்லுங்க. இதுக்கு பேர் தோசையா? நீங்கள் எத்தனை திருப்பி கேட்டாலும் அதுக்கு பேர் தோசை தாங்க. தோசைனா ரவுண்டாக இருக்கணும், இப்படி பிச்சி பிச்சிலாம் இருக்கக்கூடாது. தோசை என்ன ரவுண்டாவா திங்க போறியா? பிச்சு பிச்சி தானே திங்க போறியா? அதுக்காக இப்படி பிச்சை எடுத்துட்டு வரணும். அதுக்கு காரணம் நான் இல்லை, உங்கள் அம்மா தான். என்னது இதுக்கு காரணம் எங்கள் அம்மையா? நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் இந்த பிஞ்சு போன தோசைக்கு காரணம் உங்கள் அம்மா தான். என்ன மருமகளே, நான் அமைதியாக இருக்கேங்கிறதுக்காக என்னையே குறை சொல்லிட்டு இருக்காத. என்னத்த நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? நீங்கள் என்னைக்கு அமைதியாக இருந்தியே? இப்போ இந்த தோசையை சுட்டு கொண்டு வந்தது யாரு? நீ தானே? ஆமாம், நான் தான் சுட்டு கொண்டு வந்தேன். அப்போ இந்த தோசை பிஞ்சு பண்ணதுக்கு முழு பொறுப்பு நீ தானே? அது எப்படிங்க நான் இதுக்கு பொறுப்பேற்க முடியும்? இந்த மாவை வாங்கிட்டு வந்தது யாரு? அது உங்கள் அம்மா தான். இந்த தோசையை சுட்டது நீ தானே? நான் தான் செஞ்சேன். ஆனால் அந்த தோசை கல்லையா இருக்க அது உங்கள் அம்மைக்கு தானே? உங்கள் அம்மைக்குள்ள தோசை கல்லுன்னு போய் தான் தோசை ஒழுங்கா வர மாட்டேக்கு. நான் எங்கள் வீட்டில் வச்சு எங்கள் அம்மா அரைச்ச தோசை மாவு வச்சு எங்கள் வீட்டு தோசை கல்லில் எவ்வளோ அழகாக ரவுண்ட் ரவுண்டாக தோசைலாம் சுட்டுருக்கேன் தெரியுமா? உங்கள் வீட்டு கல் சரியில்லை, அதனை போய் தான் தோசை ஒழுங்கா வரல. எனக்கு இந்த தோசை வேண்டாம், நான் வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன். இந்த தோசை திங்கணுன்னு உங்களுக்கு என்ன தலைவிதியா? நான் உங்களுக்கு பூரி கொண்டாரேன். அப்போ அம்மைக்கும் பூரி கொடுத்துருக்கலாம்ல? இந்த வயசுல உங்க அம்மா பூரி தின்னுட்டு நெஞ்சு பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடக்கறக்கா? வெறும் தோசையை போய் கொடுத்துருக்கா, சைடிஷ் ஏதாவது கொடுத்துருக்கலாம்ல? உருளைக்கிழங்கு கூட்டுருக்கு கொண்டு கொடுக்கட்டுமா? ஆ கொண்டா மருமகளே, கூட்டு கொண்டு வந்து தாரேன். ஆனால் வாய்வு பிடிச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. ஏம்மா நீங்கள் வெறும் தோசையே தின்னுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பூரி எடுத்து வரேன். ரெண்டு தட்டுல கொண்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். எடுத்துட்டு வரேங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கூட்டு கொண்டு வர சொல்லலாம். நான் இங்கே இருந்தேன்னா நீங்கள் தோண தோணன்னு தான் இருப்பிய. நானும் அங்கேயே போகிறேன். ஒன்றும் பேச மாட்டேன், எங்கேயே இரு. தோண தொடங்காம இங்கே உட்காந்து சாப்பிடுங்க. எல்லாம் நான் செஞ்ச பாவம், அதான் என்னைய இப்படி கஷ்டப்படுத்துது.